புலியூர் புளியஜீவி நேர்கள் அனைவருக்கும் புலியூர் நாகராஜன் பாடுவின் அன்பு வணக்கங்கள் இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை மார்கழி மாதம் எட்டாம் தேதி முதல் மார்கழி மாதம் பதினாலாம் தேதி வரை முதலிலே இந்த வார பஞ்சாங்க குறிப்புகளை பார்க்கலாம் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திரையோதசி திதி மறுநாள் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை பிறகு சதுர்தசி திதி கிருத்திக நட்சத்திரம் இரவு ஒம்பது இருபது வரை பிறகு ரோகிணி நட்சத்திரம் சித்தயோகம் நாள் முழுவதும் இருபத்தஞ்சி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை சதுர்தசி திதி மறுநாள் காலை ஐந்து நாற்பத்தெட்டு வரை பிறகு பௌர்ணமி ரோகிணி நட்சத்திரம் இரவு ஒன்பது முப்பது வரை பிறகு மிருகசீர்ஷன் நட்சத்திரம் அமிர்த யோகம் இரவு ஒம்பது முப்பது வரை பிறகு சித்தயோகம் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி தேதி மறுநாள் காலை ஆறு மணி நாலு நிமிடங்கள் வரை பிறகு பிறகு பிரதம தேதி மிருகசீர நட்சத்திரம் இரவு பத்து இருபத்தி ரெண்டு வரை பிறகு திருவாதிரை நட்சத்திரம் சித்தியோகம் இரவு பத்து இருபத்தி ரெண்டு வரை பிறகு யோகம் சரியில்லை இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி புதன்கிழமை பிரதமை தேதி நாள் முழுவதும் திருவாதிரை நட்சத்திரம் இரவு பதினொன்று இருபத்தி ஒம்போது வரை பிறகு புனர்போசன் நட்சத்திரம் சித்தயோகம் நாள் முழுவதும் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை பிரதம தேதி காலை ஆறு நாற்பத்தெட்டு வரை பிறகு துதிய தேதி புனர்பூச நட்சத்திரம் இரவு ஒரு மணி ஐந்து நிமிடங்கள் வரை பிறகு பூச நட்சத்திரம் சித்த யோகம் இரவு ஒன்று அஞ்சு வரை பிறகு யோகம் சரியில்லை இருபத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை தேதி காலை எட்டு மணி ஒரு நிமிடம் வரை பிறகு திருதிய தேதி பூச நட்சத்திரம் இரவு மூணு பத்து வரை பிறகு ஆகிலே நட்சத்திரம் நாள் முழுவதும் யோகம் சரியில்லை முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்கழி மாதம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை திருதியேதி காலை ஒன்பது நாற்பத்தஞ்சு வரை பிறகு சதுர்த்தி தேதி ஆகிலே நட்சத்திரம் மறுநாள் காலை ஐந்து நாற்பத்தி ரெண்டு வரை பிறகு மக நட்சத்திரம் நாள் முழுவதும் யோகம் சரியில்லை இனி பனிரெண்டு ராசிக்காரர்கான இந்த வார ராசிகளை பார்க்கறது மேஷராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது மிகவும் விசேஷமான சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எந்தளவும் அளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும் அதாவது முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றியாகவும் சாதகமாகவும் காணப்பட்டு வரும் என்றும் உடல்நலத்தில் எந்த குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வரும் என்றும் சொல்ல இடம் இருக்கிறது மேலும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இரண்டு ஏழு கூடிய சுக்கிரன் தனது சொந்த வீட்டிலே ஆட்சியாக இருப்பதனாலும் மூன்று ஐந்துக்கு அதிபதியான புதனும் சூரியனும் சேர்ந்து பாக்கியத்தானத்திலே வைத்திருப்பதனாலும் குரு பகவான் ஏழு குரு பகவான் ஏழு ஒன்பதாம் பார்வையில் இவர்களை பார்ப்பதினாலும் மிகுந்த யோகத்தை தரக்கூடும் என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது மூன்று நாட்கள் பண ஒரு நாட்கள் ஆகும் ரிஷபராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவா சிறப்பாக காணப்பட்டு வரும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்க கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் காணப்பட்டு வரும் போல தான் தெரியுதுங்க அதாவது எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து கை கட்டினது வாய்க்கட்டாமல் தான் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சங்கடத்தையும் மனக்கவலைகளையும் மனக்குழப்பத்தையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இந்த வாரத்திலே செலவுகள் சற்று கூடுதலாகவே காணப்பட்டு வருவதற்கும் எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள் தடைகள் முற்றுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி ஈத்துண்டே போகிறதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள் தண்ட சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்குது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் வருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது இருபத்தொம்போது முப்பது இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும் மிதனராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது அதாவது நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே நல்ல பலன் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் ஒரு சிலருக்கு வேலையின் காரணமாக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வர வேண்டிய சந்தர்ப்ப சூழல் வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது இருந்தாலும் பணம் அடுத்த வாரம் தான் கிரகராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களுடைய பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்று சொல்ல இடம் இருக்கிறது எதிர்பார்க்கிற இட இடங்களில் இருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் மனசுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது மேலும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் இப்போ இந்த வாரத்தில் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் திடீர் பிரயாணம் அல்லது திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வருவதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது ஒரு சிலருக்கு சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது இருபத்தி நாலாம் தேதி சிம்மராசி சிம்மராசினியர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் அப்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைவதற்கும் உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தி அடைந்து நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் இந்த வாரத்திலே ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் உங்களது எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேர்ந்து மகிழ்ச்சியை தரக்கூடிய வாரம் இது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது இருபத்தைந்து இருபத்தி ஆறு ஏழு மூன்று நாட்கள் பணம் ஒரு நாட்களாக நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம் பார்க்கும்போது உங்களது நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றம் காண்பதற்கும் வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்தில் எதிர்பாராத வகையில் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று நடக்கிறதற்கும் வாய்ப்பிருக்கிறது மற்றும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் கூட வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பிருக்கிறது வராமல் இருக்கிற பணம் வரவேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் வாய்ப்பிருக்கிறது மிகவும் சிறப்பான வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது இருபத்தி நாலாம் தேதி சந்திராட்சம நாளாகும் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் தான் துளாராசி இந்த வார கிரக அப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் சிறப்பாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எந்த விதமான சந்தேகத்துக்கு இடமில்லைன்னு தான் சொல்ல வேண்டும் அதாவது இது எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் எதிர்பார்க்கறதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும் மேலும் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு மகிழ்ச்சிக்கு தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் வேலை உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் அதன் காரணமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தேழு மூன்று நாட்கள் சந்திராசம நாட்களாகும் இந்த மூன்று நாட்களிலே சுப நிகழ்ச்சிகளையும் புதிய முயற்சிகளையும் தவிர்ப்பது மிகவும் நன்மை பயக்கும் இருபத்தி ஒன்பது முப்பது இரண்டு நாட்கள் பண நாட்களாக நாட்களாகும் சிகராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் உங்களது உடல்நலத்தில் காணப்பட்டு வந்திருந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் குறைபாடுகள் அனைத்தையுமே நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மேலும் முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மற்றும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய காரியங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது மற்றும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது மூன்று நாட்கள் சந்திராசம நாட்களாகும் இருபத்தி நாலாம் தேதி பண மறுநாளாகும் தனுசு ராசினர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கபடி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது அதாவது நீங்கள் தொட்டது துளங்குவதற்கும் நினைச்சது நினைச்சபடி நடந்தேறுவதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மைச்சானதல் வந்து சேருவதற்கும் முயற்சிகளிலே முன்னேற்றம் காணப்பட்டு அடைவதற்கும் திடீர் பிரயாணம் ஏற்பட்டு கோயில் குளம்னு சென்று வருவதற்கும் சாமி வேண்டதுகள் பிரார்த்தனைகள் நேர்த்திக்கடன் முதலியவற்றை நிறைவேற்றிக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கதற்கும் இருக்கிறது மற்றும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் இருக்கிறது மேலும் இந்த வாரத்தில் அலைச்சல் திரிச்சல்கள் சற்று அதிகமாக இருந்தாலும் வரு வருமானம் சற்று கூடுதலாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது இருபத்தி ஒம்பது முப்பது இரண்டு நாட்கள் சந்திராசிம நாட்களாகும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருவத் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மூன்று நாட்கள் பணவரம் நாட்களாக மகர ராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்றே சொல்ல சொல்ல வேண்டியதாகிறது அதாவது எதிர்பார்க்கிற நிலங்களிலிருந்து நல்ல செய்தி மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் எதிர்பார்க்கதற்கும் ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் சொந்தமாக ஆரம்பிக்கதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும் என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது நீண்ட நாளாகவே வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் இந்த வாரத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் ஒரு சிலருக்கு சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்குறதற்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது மேலும் உங்களது நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இருந்தாலும் அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள் சில தொந்தரவுகள் கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது உஷார் தேவை இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தி ஒம்பது மூன்று நாட்கள் பணம் வர நாட்கள் கும்பராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரும்படி பார்க்கும்போது கொஞ்சம் பரவாயில்லையான வாரம் இது என்னை தான் சொல்ல வேண்டும் முயற்சிக்கிற காரியங்களிலே வெற்றி கிடைக்கதற்கும் நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு ஒன்று கைக்கு வந்து சேருவதற்கும் வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் வேலை நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும் ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் இந்த வாரத்தில் பெண்களால் சில நன்மைகள் நடக்கதற்கும் உதவிகள் கிடைக்கதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்தேறும் என்றே தான் சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டியதாகிறது மேலும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்படக்கூடிய வாரம் இது இருபத்தி நாலு இருபத்தொம்பது முப்பது மூன்று நாட்கள் பண வர நாட்களாகும் மீனராசி நேர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது அவ்வளவாக சிறப்பாக இருக்கும் என்று சொல்வதற்கு இல்லைங்க கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுது அதாவது முயற்சிக்கிற காரியங்களிலே தடங்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் மாதிரி இழுத்துண்டே போகிறதற்குத்தான் சந்தர்ப்பம் காணப்படுகிறது மேலும் வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போகிறதுக்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது மற்றும் இந்த வாரத்தில் பெண்களால் சில சிக்கல்கள் சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது உஷார் தேவை மற்றபடி இந்த வாரத்தில் அனாவசிய சிக்கல்கள் அனாவசிய தொந்தரவுகள் வீண் பம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது மேலும் எதிர்பார்க்குற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனசுக்கு சஞ்சலத்தையும் மனக்குழப்பத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பிருக்கிறது கவனம் தேவை இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மூன்று நாட்கள் பண வார நாட்களாகும் இதுவரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு உண்டான இந்த வார ராசி பலன்களை பார்த்து முடித்தோம் மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புலியூர் நாகராஜன் பாலு நன்றி வணக்கம்